ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 4/3/2025 முதல் 17/4/2025 வரைக்கும் மீன ராசியில், இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில் அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில் இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா, ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த 2 7 கூடிய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில் பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை kumbha rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் வக்கர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ மீனராசியில் இருக்கார். மீனராசி உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம். இரண்டாம் வீட்டில் அந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைய போகிறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். ஏன்னா சுகாதிபதி பாக்யாதிபதி. சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் இரண்டு ஆதிபத்தியங்களாக உங்களுக்கு கொடுக்கப்படுவே இந்த சுக்கிர பகவான் தான். அவர் எங்க இருக்காருன்னா இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கும்போது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். அதே மாதிரி உங்களுக்கு சில நன்மைகள் வருமானம் வருதுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வகையில் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது பார்வை மட்டும்தான் பலமாக இருக்கும். மற்றபடி வக்ரம் அடைகிறாருங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பலம் இழந்துருது. வருமானம் வரத்துக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். எப்போ கொடுத்த கடன் கூட வராது. நாளை கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட கொடுக்க மாட்டான். சில சமயம் அப்படி இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் கவனமாக இருந்தால் அப்போ தான் ஒரு உயர்வுகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். சில பேருக்கு உயர்வுகளே வரத்துக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், ஏன்னா வேறு வழி இல்லை. அதேமாரி குடும்பத்தில் அனாவசியமான குழப்பங்கள்லாம் வரலாம். அதனால கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகளில். முக்கியமாக குடும்ப உறுப்பினர்கள்ட்ட யாராக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தால் கூட பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சரியா? அந்த இடத்துல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆனாலும் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. கடனாவது வாங்கி குடும்பத்துக்கு உண்டான வேலைகளை அப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க. என்ன அந்த வகையில் இந்த இரண்டாம் வீட்டில் வக்கரம் அடைகிற சுக்கிர பகவானால் சில குழப்பங்கள் வரலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து கவனம் எடுத்து அப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு அற்புதமாக ஒர்க் அவுட் ஆகும். என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியான இரண்டாம் இடத்துல குருவோட இடத்துல இருக்கார். என்ன அதே சமயம் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல ரிஷபராசியில சுக்கிரனோட இடத்துல இருக்கார். ஸோ 2 4 அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வருமானம் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டாலும் வந்துடும். சில பேருக்கு சொத்து சுகமும் கிடைக்கும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி வந்து இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு உண்டான வேலைகளை செய்வார். என்ன அதே மாதிரி இரண்டாம் வீட்டு அதிபதி நாலாம் வீட்டுக்கு அதிபதிக்கு உண்டான வேலைகளை செய்வார். அப்போ உங்களுக்கு சொத்து சுகம் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடுமையாக உழைத்தீர்கள் என்றால் அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். சார் யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, சந்தோஷம் கண்டிப்பாக வேணும். ஸோ சந்தோஷமாக இருங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட அஷ்டம ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஆனால் அஷ்டம ராசியில் யார் இருக்காங்க? கேது இருக்கார். கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துன்னு இருக்காரா உடல் ஆரோக்கியத்தில் திடீர்னு ஏதோ ஒன்று. ஏன்னா எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். ஆனால் மறைவு ஸ்தானத்தில் கேதுவுடன் இந்த குருவோட பார்வையும் விழுது, சுக்கிரனோட பார்வையும் விழுது, ரெண்டு சுப பார்வை. ஸோ உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. அது ஒன்றும் பெரிய மைனஸ் பாயிண்ட் கிடையாது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா வருமானம் கண்டிப்பாக வரணும். வருமானம் வரணும் அப்படின்னா குபேரனை வழிபாடு பண்ணுங்க. குபேர மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப அற்புதம். அதான் லக்ஷ்மி குபேரர்னு ஒரு இதுவே வரும். நீங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே தெரியும், லக்ஷ்மி குபேரர் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சென்னையில் இருக்கிறவங்க ரத்னமங்கலம் போயிட்டு வாங்க. தாம்பரம் தாண்டி வண்டலூர் கிட்டக்க இருக்க ரத்னமங்கலம் போயிட்டு வாங்க. சென்னையில் இருக்கிறவங்க முடிஞ்சால் சென்னைக்கு வர்றவங்க ஒரு விசிட் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது கும்பராசி அன்பர்கள். முடியலையா வீட்லேயே ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இந்த 4ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமடைந்தவர் வக்ரமடைந்தாலும் அற்புதமான ஒரு வருமானத்தை, ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.